இந்த விராட் விஸ்வ பரபிரம்மத்தின் பிள்ளைகளாகிய நாம் இந்த சங்கத்தின் மூலமாக ஒன்றிணைந்து இன்னைக்கு என்னுடைய குடும்பத்துல என்னுடைய பிள்ளைகள் ரெண்டு பேருமே IAS officers, என்னுடைய மருமகள்கள் அவங்களும் IRS officers, என்னுடைய கசின்ஸ் டாக்டர்ஸ். ஏன் இது முடிஞ்சது? இந்த குடும்பத்துல என்னால மட்டுமே இது முடிஞ்சது, ஏன் உங்களால முடியாது? நானும் ஒரு சாதாரண பொற்கொள்ளருடைய பையன் தான், நானும் ஆகாயத்திலிருந்து குதிக்கல. ஏன் என்னால மட்டும் முடியுது அப்படின்னா, நீங்க என்னுடைய தாய் தகப்பன் கல்வி ஒண்ணுதான் வளர்ச்சி அடையும். என்ன சொல்ல போனா எங்க அப்பா சொல்லுவாரு, நீங்க இந்த பற்ற பக்கமே திரும்ப கூடாதுறான்னு. ஏன்? படி படி படிக்கிறது ஒண்ணுதான். ஒரு டிகிரி வாங்கிக்க, அதுக்கப்புறம் நீ என்ன வேலை வேணாலும் செய்யும்பார். அதே மாதிரிதான் எல்லாருமே டபுள் டிகிரி படிச்சோம். படிப்பினுடைய ருச்சி வந்த உடனே அரசாங்க உத்தியோகம் கிடைச்சது. அரசாங்க உத்தியோகம் வந்த உடனே அதிகாரம்னா என்னன்னு தெரிஞ்சது. அதிகாரம்னா என்ன தெரிஞ்சுச்சுன்னா பணம் காசு தானா வந்தது. அப்போ பணம் காசு வரணும், அதிகாரம் வரணும். மனுஷன் சமுதாயத்துல ஸ்டேட்டஸ் வளரணும். எல்லாருமே வந்து என்ன நினைக்கிறோம், நாம இன்னைக்கு மன்னர் வந்திருந்தாங்க, எல்லாருமே பார்த்தோம். மன்னர் தொண்டைமான் அவர்கள் இங்க வரும் பொழுது எல்லாருமே சமுதாய அந்தஸ்தை பார்த்தோம். இதே அமைச்சர் வரும் பொழுது அமைச்சருக்கு ஒரு அந்தஸ்து இருக்கிறத பார்க்கிறோம். இதே ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரா வரும் பொழுது, இல்ல ஒரு போலீஸ் எஸ்பியா வரும் பொழுது எல்லாரும் மதிப்பு கொடுக்குறாங்க. இது எங்கிருந்து வருது? நம்முடைய பிள்ளைகள் படிக்கணும். பிள்ளைகள் படிச்சா மட்டும் போதாது, IAS IPS ஆஃபீஸரா வரணும். IAS IPS ஆஃபீஸரா வரணும்னா என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? அது பெரிய அளவுல இருக்கலாம். இது பெரிய கம்ப சுத்திரெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இன்னொன்னு, இதுல எத்தனை பேரெல்லாம் பொறுப்பாளர்கள்? உங்க வீட்டுல சொல்லுங்க அம்மா, நீங்க சொல்லுங்கம்மா, உங்க வீட்டுல உங்க பொண்ணு ஒரு சைரன் கார்ல வந்து இறங்கினா எப்படி இருக்கும்? அந்த தெருவுல இருக்க அத்தனை பேரும் உங்ககிட்ட வந்துருவாங்க. நீங்க வரணும்னு அவசியம் கிடையாது. ஆனா உங்க பொண்ணையோ உங்க பிள்ளையையோ சைரன் கார்ல வர்ற அளவுக்கு படிக்க வச்சீங்கன்னா IAS ஆஃபீஸர்னா உங்களுடைய தகுதி அடுத்த 20 வருடங்கள்ல வளர்ந்துரும்.
அந்த 20 வருட வளர்ச்சியை அடைவதற்கு நீங்க ஒத்துழைக்கணும். ஒத்துழைப்பு இல்லை, நீங்க உங்கள் குடும்பத்துக்கு உழைக்கிறீங்க. நீங்க சமுதாயம், இந்த சங்கம் உங்களுடைய எல்லாத்துக்குமே வழிகாட்ட தயாரா இருக்கும். நீங்க இதை பயன்படுத்திக்கணும்னு கேட்டுக்கொண்டு வாய்ப்பளி. இப்ப கேள்விப்பட்டீங்க இல்லையா, உங்க வீட்டுக்கு ஒரு சைரன்காரன் வந்தா எப்படி இருக்கும்னுட்டு இதை அமைச்சர் லெட்டர் கொடுத்துருக்காரு பாருங்க. அகில இந்திய விஸ்வகர்மா பேரவை தேசிய பொதுக்குழு கூட்டம் சிறப்பாக வெற்றிகரமாக நடைபெற எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். யார் சொல்றாங்க? அமைச்சர் மஸ்தான் அவர்கள், பிற்படுத்தப்பட்டோர் நல முன்னாள் அமைச்சர் அவர்கள். அவங்க சொல்றாங்க, சமூக முன்னேற்றத்திற்கும் ஒற்றுமைக்கும் வழிவகுக்கும் இந்த கூட்டம் அனைவருக்கும் நலன், வளர்ச்சி மற்றும் புதிய சாதனைகளை கொண்டு வரட்டும். அனைத்தும் நல்லபடியாக நடைபெற என் இதயம் கனிந்த வாழ்த்துக்கள். விஸ்வகர்ம பேரவை என்பது விஸ்வகர்ம சமுதாயத்தின் முன்னேற்றம், கல்வி வளர்ச்சி, திறன் மேம்பாடு, ஒற்றுமை மற்றும் சமூக நலன்களை உயர்த்துவதற்காக செயல்படும் ஒரு சமுதாய அமைப்பு. சமுதாயத்தில் இருக்கும் பல்வேறு தொழிற்திறன்களை, பாரம்பரிய கைவினை மற்றும் பண்பாட்டு அடையாளங்களை பாதுகாப்பதும் மேம்படுத்துவதும் இவ்வமைப்பின் பிரதான நோக்கமாகும். சமூக அக்கறையுடன் செயல்பட்டு வரும் இந்த வரலாற்று சிறப்புமிக்க பொதுக்குழு வெற்றி பெற பல்வேறு வகையில் நமது திராவிட மாடல் அரசுக்கு துணை நிற்கட்டும். இங்கு நல்ல நோக்கத்திற்காக குழுமி இருக்கும் அனைவருக்கும் எனது பேரன்பு மிக்க வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி என்கிறார் அமைச்சர், பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மஸ்தான் அவர்கள். அமைச்சர் பாராட்டுகின்ற அளவுக்கு இந்த சங்கம் வளர்ந்து இருக்கிறது. இதை பயன்படுத்திக் கொள்வோம், வளர்ச்சி அடைவோம் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.